கோலார் தங்கவயலில் முதல் முதலாக ஆக்யூவா அண்டர் வாட்டர் டூனர் எக்ஸ்போ மற்றும் ஃபேமிலி ஃபன் ஃபேர் எக்ஸிபிஷன் மக்கள் பயன்பாட்டிற்கு துவங்கப்பட்டுள்ளது. இந்த அதிநவீன கண்காட்சி வளாகத்தில் அகில இந்திய அண்டர் வாட்டர் கண்காட்சியில் சுரங்க அமைப்பு கொண்ட மார்க்கத்தில் பலவித கண்ணை கவரும் நீர்மூழ்கி உயிரினங்கள் குதூகல ஆட்டம் போடும் காட்சிகள், குழந்தைகள் கொஞ்சி விளையாட பலவித ராட்டினங்கள், ரயில் பயணம், கொலம்பஸ், வாட்டர் போர்டு என ஜனரஞ்சக பொழுதுபோக்கு அம்சங்கள் இடம்பெற்றுள்ளது. அத்துடன் ஹேண்டிகிராஃப்ட் கைவினைப் பொருட்கள், உணவு வகைகள் என பலவிதமான கைவினைப் பொருட்களுடன் கண்காட்சி துவங்கப்பட்டுள்ளது. தங்கவயல் பொதுமக்கள் இதனை பயன்படுத்தி கொண்டு பலவித ஜனரஞ்சக காட்சிகள் கண்டுகளிக்க அன்புடன் அழைக்கப்படுகிறார்கள். இடம் கோலார் தங்கவயல், பாலகிருஷ்ணா லேஅவுட், அசோகநகர் அருகில். வாருங்கள், கண்டு மகிழுங்கள், கனவுக்குள் மிதக்குங்கள்.
கட்சியைச் சேர்ந்த தலைவர்களே, நண்பர்களே மற்றும் Youth Congress, Labour Congress, Women Congress, இப்படி எல்லா காங்கிரஸ்காரும் இன்னைக்கு நம்ம இங்க ஒன்னா கூடியிருக்கோம்னு சொன்னா, நம்முடைய முன்னாள் பாரத பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் இறந்து விட்டதால், நேற்று சரியாக ஒன்பது மணி அளவில் இறந்து விட்டதால் அவர்களுக்காக இங்கே நாம் ஆழ்ந்த இரங்கல் கூட்டத்திற்கு கூட்டத்திலே அவருடைய படத்தை திறந்து இங்கே வருகை தந்த நம்ம பிளாக் பிரசிடென்ட் முதலைமுத்து அவர்களுக்கும் மற்றும் நான் சொன்ன மாதிரி Youth Congress, parental Congress, Labour Congress அனைத்து தலைவர்களுக்கும், ஏன்னா தனியா பேர் சொன்னா தப்பா ஒரு ஒருத்தர் தப்பா எடுத்துக்கோங்க, அனைவருக்கும் இந்த நேரத்திலே நான் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய மன்மோகன் சிங் அவர்கள் ஒரு பொருளாதார நிபுணர், உலகறிந்த உலகம் அறிந்த ஒரு பொருளாதார நிபுணர். சந்திரசேகர் அவர்கள் நமக்கு பிரைம் மினிஸ்டர் இருந்தப்போ நம்முடைய இந்திய நாட்டு பொருளாதாரம் ரொம்ப கீழே போயிடுச்சுங்க. எப்படிப்பட்ட ஒரு நிலைமைன்னா, அந்நிய நாட்டுல போய் நம்ம கடன் கேட்கிற அளவுக்கு, கையை நீட்டுற அளவுக்கு ஒரு கீழ்த்தரமான ஒரு நிலைமை நம்ம உருவாச்சு. அந்த நேரத்துல யூபிஏ கவர்மெண்ட் வந்ததும் சோனியா காந்தி அவர்கள் பிரைம் மினிஸ்டர் ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது. ஆனால் வயித்தெரிச்சல் பிடிச்ச அரசியல்வாதிகள், எதிர்கட்சிக்காரர்கள் அதை ஜீரணிக்க முடியவில்லை. சோனியா காந்தி பிரைம் மினிஸ்டர் ஆனா எப்படி அப்படின்ற ஒரு கெட்ட எண்ணத்துல அதை தடுக்க தேவையான ஏற்பாடுகளை செய்தார். அந்த நேரத்திலே நம்ம தான் மெஜாரிட்டி இருந்தோம், ஒன்னும் பண்ணிருக்க முடியாது. இருந்தாலும் சோனியா காந்தி ஒரு டிசிஷன் எடுத்தாங்க, நான் விட்டு கொடுக்குறேன் என்னுடைய பதவியை. ஏன்னா காங்கிரஸ்னாவே விட்டு கொடுக்கிற மனப்பான்மை தான். அவங்களுக்கு ஒரே குறிக்கோள் நாடு, நாடு, மக்கள், டெவலப்மெண்ட், இதுதான் காங்கிரஸுக்கு தெரிஞ்சதெல்லாம். அப்படிப்பட்ட ஒரு நேரத்துல சோனியா காந்தி விட்டு கொடுத்து ஒரு நல்ல பிரைம் மினிஸ்டர் நம்ம தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லும் போது இந்தியாவுடைய பிளானிங் கமிட்டி சேர்மனா இருந்தவர், ஃபைனான்ஸ் மினிஸ்டரா இருந்தவர், இப்படிப்பட்ட ஒருத்தர் கையில நம்ம நாட்டை பிரைம் மினிஸ்டரா பண்ணா நம்ம நாடு செழிக்கும் வளரும்ன்ற ஒரு நல்ல எண்ணத்துல பிரைம் மினிஸ்டரா நம்ம மன்மோகன் சிங்கை பிரைம் மினிஸ்டரா பண்ணாங்க. அந்த நேரத்துல நம்முடைய பாரத நாட்டின் ஒரு வளர்ச்சியாகப்பட்டது. உலகளவு எட்டி பார்க்கும் வகையில் அந்த பத்து ஆண்டுகள் ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும், ரெண்டு சாரி ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் மண் பதினாலு fourteen two thousand four to two thousand fourteen ten years வந்து இவர் இருந்தாரு பிரைம் மினிஸ்டரா. அந்த நேரத்துல நம்முடைய பொருளாதாரம் ஓங்கி வளர்ந்தது, இந்திய நாடு வளர்ந்தது, நம்முடைய கட்சி வளர்ந்தது. இப்படி பல வழியிலே இந்த நாட்டிற்காக நம்ம சொல்ல போனாக்கா உத்யோக் காத்ரே, கிராமத்துல மக்கள் வந்து வேலை வெட்டி இல்லாத இருக்காங்கன்னு சொல்றதுனால அவங்களுக்கெல்லாம் டெய்லி அட்லீஸ்ட் ஒரு முந்நூறு ரூபாவது கிடைக்கும், ஒரு இருநூறு ரூபாவது கிடைக்கும்ட்டு உத்யோக் காத்ரான்ட்டு இப்போ வந்து அது இருநூத்தி எண்பது ரூபாய் பண்ணியிருக்காங்க. அதனால அந்த ஒரு இதை எடுத்துட்டு வந்தார். அதே போன்று ரைட் டு இன்ஃபர்மேஷன், எது பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும்னாலும் கவர்மெண்ட்ல இவர் என்ன டெவலப்மெண்ட் பண்ணியிருக்காரு அட்மினிஸ்ட்ரேஷன் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம கவர்மெண்ட்ல இன்ஃபர்மேஷன் கேட்கிற உரிமையை வந்து கொடுத்தவர். அதே வந்து ரைட் டு ஃபுட் சேஃப்டி, அதே பொருளாதார நம்மளுடைய ஃபுட் சேஃப்டிக்கு ரைட்ஸ் கொடுத்தாரு. அப்படின்னா அதை பதப்படுத்தி அதை காத்து அதை எப்படி இருக்குது எதெல்லாம் போட்டு இருந்தாங்க ஒரு காலத்துல சொசைட்டில, அதெல்லாம் மாத்தி அமைச்சவர். இப்படி பல பொருளாதார திட்டத்தை இந்திய நாட்டிற்காக கொண்டு வந்த அவர் நேற்று இறந்து விட்டார் என்பதை தெரிந்து காங்கிரஸ் கட்சியின் சார்பாக இந்த இரங்கல் கூட்டம் இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வேண்டிக் கொண்டு காங்கிரஸ் கட்சிக்கு நாம் உங்கள் எப்போ உறுதுணையாக இருக்கிறோம் என்ற இந்த நல்ல நேரத்திலே நாம் உரு உறுதி பூண்டு அவரை நாம் பூஜை செய்து வணங்குகிறோம். நன்றி, வணக்கம்.
நல்ல செய்தியை நான் சொல்ல விரும்புகிறேன். நேற்று நமது எம்எல்ஏ ரூபாஜி அவர்கள் டிஆர்எம் டிவிஷனல் ரயில்வே மேனேஜர் பெங்களூரில் போய் நேற்று காலையில் அவர் போய் சந்தித்து ஒரு பெரிய மெமோராண்டத்தை கொடுத்திருக்கின்றார். அது என்னவென்றால், டெய்லி டிராவலர்ஸ் இந்த தங்கவயலில் இருந்து பெங்களூருக்கு பன்னெண்டாயிரம் பேர் டெய்லி போகிறார்கள் என்பது உங்கள் அனைவருக்கும் நன்கு தெரியும்.
இந்த பன்னெண்டாயிரம் பேரும் காலை நாலரை மணி ட்ரெயினுக்கும் ஆறு மணி சொர்ணா சொர்ணா ட்ரெயினுக்கும் எட்டு மணி ட்ரெயின்லையும் இந்த பன்னெண்டாயிரம் பேர்லேருந்து பதினஞ்சாயிரம் பேர் போகிறாங்க. இதில் திடீரென்று போன வாரம் இந்த சதரன் ரயில்வே டிவிஷனல் ரயில்வே பதினாறு கம்பார்ட்மெண்ட் இருந்ததை பனிரெண்டு கம்பார்ட்மெண்ட்டாக அவர்கள் மாற்றி அது ஓட்டி கொண்டிருக்கின்றார்கள். நான் ஒரு ரெண்டு மூணு நாட்களுக்கு முன்னதாக பேசிய பொழுது அவர் கூறினார், இந்த ட்ரெயின் எல்லாம் கும்பமேளாவுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் டீவியேஷன் பண்ணியிருக்கிறாங்க சார், அதனால தான் முடியல, இன்னும் சில நாட்கள் ஆகும் என்று கூறினார். மேடம் அவர்கள் இதை நான் தெரிவித்த பின்னால் நேற்று போய் டிஆர்எம்ஐ மீட் பண்ணி ஒரு நல்ல மெமராண்டத்தை மேடம் அவர்கள் தந்திருக்கின்றார்கள். மெமராண்டத்தை பெற்றுக்கொண்டு டிஆர்எம் அவர்கள் கூடிய சீக்கிரம் இந்த கம்பார்ட்மெண்ட் பதினாறு கம்பார்ட்மெண்ட்டை நான் சரி செய்கிறேன், அதை மறுபடியும் ஆட் ஆட் பண்றேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறார் என்ற நல்ல செய்தியையும் டெய்லி டிராவலர்ஸுக்கும் தங்கவயல் மக்களுக்கும் நான் இன்று தெரிவித்துக் கொள்கின்றேன். வணக்கம், நன்றி.
தீபாவளி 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 நீ தாண்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
S M Music.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.